திரு இந்திரா பார்த்தசாரதி அவர்களின் குருதிப் புனல். முடிவுரை. பாப்பாத்தியை கொன்னுட்டான் அந்த பொட்ட தாயலி என்றான் வடிவேலு காரில் உட்கார்ந்ததும். என்னது? திடுக்கிட்ட நிலையில் பின்பக்கம் திரும்பி வடிவேலுவை கேட்டார் கனகசபை. பாப்பாத்தி கொலை விவரம் பற்றி இப்போ தான் கோபால் சார் சொன்னார். போலீஸ்காரங்க அங்கே போயிருக்காங்க, கோபால் சார் பேரிலே சந்தேகம்னு என்று அவன் சொல்லி முடிப்பதற்குள் கனகசபை பக்கத்தில் உட்கார்ந்திருந்த கோபாலை கேட்டார். What is this? Gopal எல்லாவற்றையும் விளக்கமாகச் சொன்னான். இதற்குள் கனகசபையின் வீடு வந்துவிட்டது. மூவரும் இறங்கினர். உள்ளே போனதும் கனகசபை வாசல் கதவை தாளிட்டார். நாயுடுவுக்கு ஏதோ குரூரமான திட்டம் இருக்கும் போல் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே பெஞ்சில் உட்கார்ந்தான் கோபால். நீங்கள் திரும்பவும் கிராமத்துக்கு போகிற ஐடியா எனக்கு பிடிக்கல என்றார் கனகசபை. ஏன் மறுபடியும் எல்லாத்தையும் போட்டு குழப்புறீங்க? அவ்வளவுதான், சுந்தரவதனம் எல்லாம் தெரிஞ்சவர். அவர் இதுக்கு எப்படி ஒத்துக்கிட்டாருங்கிறது தான் எனக்கு புரியல. நாயுடு ஏதோ செய்ய போறான்னே வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லோரும் உள்ளே இருக்கிறப்ப அப்படி தகராறு வந்திருந்துச்சுன்னா தூண்டிவிட ஆள் இல்லைங்கிறதுனாலே சுலபமாக இருக்குமில்ல. அதை விட்டுட்டு நீங்கள் இப்போ கிராமத்துக்கு போய் மாட்டிக்கிட்டா போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன்னு சொன்னது ஒரு பொய், மறுபடியும் கலவரத்தை தூண்டிவிட வந்திருக்கீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு. என்னங்க இப்படி யோசனை இல்லாமல் காரியத்தை செய்கிறீங்க என்றார் கனகசபை. கோபால் சார் வேணும்னா போலீஸ் ஸ்டேஷன் போகட்டும், நான் போய் நாயுடு பைய என்ன எங்கே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு பார்க்காம விட போகிறதில்ல என்றான் வடிவேலு. அப்படி அவன் ஏதோ செய்ய முயற்சி செய்தான்னா அதை பார்த்துட்டு இருக்கவா போகிறாங்க? அவங்களுக்கு ஆள் பலம் அதிகமாகிருக்கு, பணபலமும் இருக்குது. அதை தடுக்க நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் போகிறதுனால என்ன லாபம்? அவனை எதிர்க்க அதுக்குள்ளார ஜனங்களை உங்களால் தயார் செய்திட முடியுமா சொல்லுங்க என்றார் கனகசபை. அப்போது என்னதாயா செய்யணுங்கிறீங்க என்று கேட்டார் கோபால். முதலில் சாப்பிடுங்க, அப்புறமா யோசிக்கலாம். கனகசபை சமையல்காரரை சிற்றுண்டி கொண்டு வர சொன்னார். கனகசபைக்கு குடும்பம் கிடையாது. தேவூர் கிராம வட்டாரங்களில் திருமணமாகாத கம்யூனிஸ்டுகளாக இருப்பது ஒரு காரணமாக இருக்கலாம் என்று அவனுக்கு அது பட்டது. திருமணமானவர்கள் தொடர்ந்து கம்யூனிஸ்டுகளாக இருப்பதென்பது இந்தியாவில் முடியாத காரியம் என்று அவன் ஒரு சந்தர்ப்பத்தில் நினைத்து அவன் அப்படி நினைத்தது அவனுடைய ஞாபகத்துக்கு வந்தது. இதை ஒரு பரிபூர்ணமான உண்மையாக சொல்லுவதற்கும் கொள்ளுவதற்கும் இல்லை. இருந்தாலும் ஏதோ ஒரு நிகழ்ச்சி அவனை அவ்வாறு சிந்திக்க தூண்டியது. தோசைக்கு சமையற்கார் கொண்டு வைத்த சாம்பார் மிகவும் சுவையாக இருந்தது. சாம்பார் நல்லா இருக்குது என்றான் கோபால். நான் வச்ச சாம்பாரை சாப்பிட்டுட்டு நல்ல சாம்பாரா இல்லைன்னு உங்களுக்கு மறந்து போகாமல் இருந்ததே நல்லதுதான் என்றான் வடிவேலு. வடிவேலு ஒரு சாப்பாட்டு கடை வைத்திருந்தாலும் தான் அங்கு சாப்பிட்டு வந்த விவரமும் இதற்கு பிறகு நடந்த நிகழ்ச்சிகளின் தீவிரத்தினால் கோபாலுக்கு மறந்தே விட்டது. தான் இந்த சாம்பாரை புகழ்ந்தது அவன் மனதை உறுத்தி இருக்கிறதோ என்னவோ. தொழிலை பற்றி போட்டி மனப்பான்மை இல்லாமல் இருக்கவே முடியாது போல் இருக்கிறது. தன்னை வேறுபடுத்தி கொண்டு தன்னில் மற்றவர்களிடம் இல்லாத ஒரு தனித்தன்மையை காண முயலும் சுய உருவ வேட்கை இருப்பதே போட்டி மனப்பான்மைக்கு காரணம். இந்த போட்டி மனப்பான்மை ஒரு பரிபூர்ண இலட்சியபூர்வமான கம்யூனிஸ்ட் அமைப்பு ஏற்படுவதற்கு தடையாக இருக்கக்கூடும். இந்த முரண்பாட்டை தவிர்ப்பது எப்படி? நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறபடி போங்க. நாயுடு என்ன செய்ய போகிறாரு? உங்கள் எல்லோரையும் உள்ளே வச்சதுக்கப்புறம் அவனோட காரியம் முடிஞ்ச மாதிரி தானே. புதுசாக ஏதாவது வம்பு செஞ்சு மாட்டிக்க நாயுடு என்ன அப்பேற்பட்ட முட்டாளா சொல்லுங்க என்றார் கனகசபை. நல்லா இருக்குதே உங்கள் பேச்சு. நாங்கள் எல்லோரும் ஜெயிலுக்குள்ளே இருக்கிறது தான் போராட்டமா? படித்தவங்க இப்படி பொம்பளைத்தனமாக பேசுகிறீங்களே என்றான் வடிவேலு சிறிது உஷ்ணத்துடன். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வேற என்னதான் செய்ய முடியும்? சும்மா வீராப்பா பேசிட்டா ஆயிடுச்சா என்றார் கனகசபை. அப்படி ஒன்றும் செய்ய முடியாட்டி நாயுடுவை கண்டந்துண்டமாக வெட்டி போட்டால் தான் என் மனசு ஆறும் என்றான் வடிவேலு. சரி, ஒரு அரிவாள் தர, போய் வெட்டி போட்டுட்டு வா, புறப்படு என்றார். கொடுங்க போறேன் என்றான் வடிவேலு. பாதி சாப்பிட்டு கொண்டிருந்தவுடன் அப்படியே எழுந்தான். வடிவேலு உட்காருங்க, என்னங்க இது என்று அவன் கையை பற்றி மீண்டும் அமர்த்தினான் கோபால். வடிவேலு மீண்டும் எழுந்தான். ஜனங்களால் போராட்டம் நடத்த முடியுதோ இல்லையோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. கொள்கை புண்ணாக்கு இதெல்லாம் எனக்கு வேண்டாம். எனக்கு அந்த பேமானி பயமவன் பேரில் இருக்கிற கோவத்தை ஆத்திக்கிட்டே ஆகணும். இதுக்கு எனக்கு யாரோட தயவும் வேணாம் என்றான் வடிவேலு. இப்படி ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட காரணத்துக்காக தனிப்பட்டவங்க பேர்லேயே பழி வாங்கிட்டா இதுக்கு புரட்சின்னு பேரா என்றார் கனகசபை. செயலத்து போய் ஜெயிலுக்குள்ளார போய் ஓய்வு எடுத்துக்கிறது தான் புரட்சின்னு சொல்கிறீங்களா? ஒரு நாயுடுவை கொன்னுட்டு ஒரேடியாக செயலற்று போகிறது என்ன புத்திசாலித்தனம்? ஏன் மாதிரி எல்லோருமே நாட்டில் இருக்க எல்லா நாயுடுகளையும் கொல்லட்டுமே, யார் வேலைக்கு வேணான்னு சொல்கிறாங்க அதுக்கு? அது இல்லாமல் நாற்காலியில் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தா மயில் இறகு போடுமா? கோபால் சார், நீங்கள் வந்தா வாங்க, இல்லாட்டி இங்கேயே இருங்க. அதை பற்றி நான் கவலைப்படலை, நான் போக போகிறேன் என்று சொல்லிக்கொண்டே வாசலை நோக்கி சென்றான் வடிவேலு. நானும் போகிறேன் என்றான் கோபால். கொலை பண்ண போகிறவன் அரை வயிற்றோட ஏன் போகணும், சாப்பிட்டுட்டே போங்க என்றார் கனகசபை. நான் சாப்பிட்டாச்சு என்றான் வடிவேலு. தட்டில் என்ன தோசை இருக்கே வடிவேலு, வாங்க சாப்பிட்டுட்டு போங்க என்றான் கோபால். எனக்கு போதும் விடுங்க என்றான் வடிவேலு.
கோபால் இதற்கு மேல் அவனை வற்புறுத்த விரும்பவில்லை. அவன் எழுந்து போய் கைகளை அலம்பிக் கொண்டு வடிவேலுவை தொடர்ந்து வாசலை நோக்கி வந்தான். நானும் வரேன் இருங்க என்றார் கனகசபை. நீங்க எதுக்கு? வேண்டாம் என்றான் கோபால். கனகசபை பதில் சொல்லவில்லை. குரலை சற்று உயர்த்தி அவர்களுக்கு முன்னால் வேகமாக போய்க் கொண்டிருந்த வடிவேலுவை கூப்பிட்டார். அவன் திரும்பி பார்க்கவில்லை. கோபால் கூப்பிட்டான். வடிவேலு சற்று தயங்கி நின்றான். வா, இப்படி காரில் வந்து உட்காரு. வடிவேலு திரும்பி வந்தான். நீ போய் இப்போ கொலையும் பண்ண வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். அங்கே போய் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறம் யோசிப்போம் என்றார் கனகசபை. இதைத்தான் கோபால் சாரு அப்பவே சொன்னார் என்று சொல்லிக்கொண்டே காரில் வந்து உட்கார்ந்தான் வடிவேலு. காரில் தான் போகணுமா என்று கேட்டான் கோபால். காரை ரோடு ஓரமாக நிறுத்திட்டு போகலாம், அவசியமானா சீக்கிரம் புறப்பட்டு வர்றதுக்கு சௌரியமாக இருக்குமில்ல என்றார் கனகசபை. ஓடிய வரவா என்றான் வடிவேலு. அவன் இதை கிண்டலுக்கு சொன்னானா அல்லது அசாதாரணமாக சொன்னானா என்று கோபாலுக்கு புரியவில்லை. கனகசபைக்கும் இவ்வாறு தான் பட்டிருக்க வேண்டும். அவர் இதை பற்றி மௌனமாக யோசித்துக் கொண்டிருக்கிறார் என்று கோபாலுக்கு தோன்றியது. அந்த கிராமத்தை சென்று அடையும் வரை மூவரும் இதற்கு பிறகு பேசவே இல்லை. கனகசபை காரை விட்டு இறங்கியதும் இரண்டு மூன்று பேர் மூச்சரிக்க ஓடி வருவதைக் கண்டான். இருட்டில் அவர்கள் யார் என்று தெரியவில்லை. அங்கே போகாதீங்க, அங்கே போகாதீங்க என்றான் ஒருவன் பதட்டத்துடன். ஏன், என்ன என்றார் கனகசபை. நாயுடுவோட ஆளுக, நாயுடுவோட ஆளுக என்று சொல்வதற்குள் ஒருவன் மயங்கி கீழே விழுந்து விட்டான். மற்ற இருவரும் அங்கே நில்லாமல் தேவூர் பக்கமாக தலைதெறிக்க ஓடினர். டாக்டர் கனகசபை கீழே விழுந்தவனின் நாடியை பிடித்து பார்த்தார். சம் ஷாக், ஹீஸ் அலைவ் என்றார் கனகசபை. நாங்கள் போய் என்னென்னு பார்த்துட்டு வர்றோம், நீங்கள் இந்த ஆளை காரில் எடுத்துக்கிட்டு போயிடுங்க என்றான் கோபால். நீங்கள் போகிறதும் அவ்வளவு சரியாக படலை எனக்கு, எங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னே தெரியல என்றான் கனகசபை. அப்போ போய் பார்க்க வேண்டாமா என்று கேட்டான் வடிவேலு. நீங்கள் ரெண்டு பேரும் போய் என்ன செய்ய முடியும், நாங்கள் போய் பார்க்குறோம். வடிவேலு, இந்த ஆளை பிடி இங்கே காரில் படுக்க வச்சுடுவோம் என்றான் கோபால். அந்த ஆளை காரில் ஏற்றி படுக்க வைத்து அவன் ஏதோ முணுமுணுத்தான். என்ன சொல்கிறான் என்று தெளிவாக விளங்கவில்லை. நான் முதல்ல டாக்டர், அப்புறம்தான் பாக்கி எல்லாம் என்றார் கனகசபை. நீங்கள் போங்க, உங்களை யாரும் தடுத்தாங்க என்றான் வடிவேலு. காரை பின்பக்கமாக ரிவர்ஸ் செய்து தேவூர் பக்கமாக ஓட்டிக்கொண்டு சென்றார் கனகசபை. கோபாலும் வடிவேலுவும் வேகமாக வயலை தாண்டி எல்லைக்காவல் அம்மன் கோயிலை சென்றவுடன் சிலர் வேகமாக எதிரில் ஓடி வருவது தெரிந்தது. வடிவேலு கத்தினேன், இங்கே வாங்க, ஏன் ஒடியாடுறாங்க, என்ன நடந்துடுச்சு? அவர்கள் வடிவேலுவின் குரலை கேட்டு அந்த பக்கமாக ஓடி வந்தனர். நாயுடு கொளுத்துறான் கொளுத்துறான், போலீஸ் பார்த்துக்கிட்டே நிற்குது, யாரை கொளுத்துறான் என்று கேட்டான் கோபால். பொழுது சாஞ்சதோ நாயுடுவோட ஆளுங்க சேரி ஜனங்களோட குடிசையில புகுந்து கண்ணு மண்ணு தெரியாம அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
தோப்பு வடவண்டம் பக்கத்தில் இருந்தும் நாயுடுவோட ஆளுங்க ஓடியாந்தாங்க. வேற வழி இல்லாமல் தோப்புக்கு நடுவிலே வீரையன் குடிசையில் இருக்குதுல்ல, அங்கே போய் பொம்பளைங்க குழந்தைங்க எல்லோருமே ஒளிஞ்சிக்கிட்டாங்க. குடிசையை கொளுத்திக்கிட்டு இருக்கான் படுபாவி. அங்கே திமுதுமுன்னு ஒரே நாயுடு ஆளுங்க தான். அங்கே போவாதீங்க அங்கே போவாதீங்க என்ன குடிசையை கொளுத்துறானா? கோபாலின் குரல் கம்மியது. ஆமாம், தப்பிச்சுக்கிட்டு வர பார்க்குறவங்களையும் அடுப்பில் விறக போடுற மாதிரி தூக்கி தூக்கி போடுறாங்க. எல்லாம் பொம்பளைங்களும் குழந்தைங்களும் தான். போலீஸ் அங்கே இல்லை, ஓரமாக நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அங்கே போவாதீங்க அங்கே போவாதீங்க. வடிவேலுவும் கோபாலும் அவர்களுடைய கோரிக்கையை கேட்கும் மனநிலையில் இல்லை. சேரியை தாண்டி வேகமாக ஓடினர். கால்வாயை அடைந்ததும் அங்கே குடிசை எரிந்து கொண்டிருப்பது கண்ணுக்கு தெளிவாக புலப்பட்டது. ஒரு ராட்சசனின் நாக்கு போல ஜுவாலையின் பிழம்பு விண்ணளாவியது. பக்கத்தில் நிறைய மரங்கள் காற்றுத்தீயை தாலாட்டி கொண்டு இருந்தன. பசி என்னும் நெருப்புக்கு இதுவரை இரையாகி நாள்தோறும் செத்து கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது அநீதியின் ஆணவத்தில் அதிகாரத்தின் நெருப்புக்கு இலக்காகி ஒரேடியாக வெந்து சாம்பலாகி கொண்டிருந்தார்கள். குடிசையில் எத்தனை பேர் செத்து கொண்டிருந்தவர்களின் கூக்குரல், அலறல், வாழ்க்கையின்றும் செயற்கையாக பிரிக்கப்படுவதை எதிர்க்கும் உயிரினத்தின் வேறு உணர்வாகிய தற்காப்பு போராட்டத்தின் ஒரே ஆயுதமாகிய குரல் ஒலி. இந்த ஏழை மக்களுக்கு இந்த சமுதாயத்தில் இதை தவிர வேறு என்ன ஆயுதம் இருக்கிறது? உயர உயர எரிந்து தீயின் ஸ்பரிசத்தில் பலகீனமாக தேய்ந்து ஓய்ந்து அடங்கியது குரல்கள். கோபால் தன்னையும் அறியாமல் தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தான். என்னால் இதை தடுக்க முடியவில்லை. நான் ஒரு கோழை. இதோ என் கண் எதிரிலேயே நடந்து கொண்டிருப்பதுதான் இந்த நாட்டின் ஆட்சி. இதை என்னால் தடுக்க முடியவில்லை, தடுக்கவும் முடியாது. இதை பார்த்து அழத்தான் முடிகிறது. நான் என்னை ஆற்றிக்கொள்ள வேண்டுமானால் நானும் போய் அந்த நெருப்பில் விழுந்து சாகலாம். ஆனால் இதுவா இந்த பிரச்சனைக்கு தீர்வு? வேறு என்னதான் செய்வது? நாயுடுவின் உருவம் விஸ்வரூபம் எடுத்தது. எல்லா திக்குகளிலும் பரவி ஆகாயத்தை தொட்டு நின்று வெற்றி சிரிப்பு ஒன்று அண்டம் குலுங்க சிரித்தது. அதன் காலடியில் ஈயை போல் இருக்கும் என்னை பார்த்து, என்னை போன்ற மற்றவர்களையும் பார்த்து சொல்கின்றது, குருட்சேத்திரத்தில் அநீதியை எதிர்த்து அன்று கிருஷ்ணன் விஸ்வரூபம் எடுத்திருக்கலாம். ஆனால் இன்று துரியோதனர்கள்தான் விஸ்வரூபம் எடுப்பார்கள் தெரியுமா? ஹ ஹ ஹ என்று சிரிப்பு. நாயுடு தன் சபதத்தை நிறைவேற்றிவிட்டான். இயற்கை அவனை வஞ்சிவிட்டதன் காரணமாக பெண்களையும் குழந்தைகளையும் தீயிலிட்டு பொசுக்கி இருக்கிறான். கோபாலுக்கு அடிவயிற்றை என்னவோ செய்தது. குமட்டல் வந்தது. கீழே குனிந்து கால்வாயில் வாந்தி எடுத்தான். என்ன இது? நீர் சிவப்பாக இருந்தது. தெளிவாக இருந்த கால்வாய் எப்படி சிவப்பாயிற்று? இது இரத்தமா?
யாருடைய ரத்தம்? இந்த கால்வாயை வெள்ளி வெளிச்சத்தில் நீரலைகள் பளபளத்து கொண்டிருந்ததை எத்தனை தடவைகள் பார்த்து ரசித்து மயங்கி நின்றிருக்கின்றேன். இப்பொழுது கால்வாய்க்கு பதிலாக இரத்த ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக ஆற்றில் நீர் அதிகரிக்க அதிகரிக்க எங்கும் இரத்த வெள்ளம், இரத்த வெள்ளம்தான். கிராமமே இரத்த வெள்ளத்தில் மூழ்கி கொண்டிருக்கிறது. இடி இடித்தது, மின்னல் கீற்றுகள். கோபால் ஆகாயத்தை நோக்கினான். பருவமழை ஏமாற்றவில்லை. இரத்தமாக பெய்தது. எங்கும் இரத்தம். பிரபஞ்சமே சிவப்பு ஒளியில் குனிந்து பளபளப்பாக தெரிந்தது. இதுவே ஞானம், இதுவே தெளிவு, தெய்வ தரிசனம். நீ எதையும் பரிசுத்தமாக்கும் என்று வேதம் சொல்லும். தீதான் எதையும் பரிசுத்தமாக்கும். ஆமாம், பரிசுத்தமாக்கிவிடும், சந்தேகமே இல்லை. இந்த கிராமத்தில் இப்பொழுது எழுந்த இந்த தீ அடங்கவே அடங்காது, அடங்கவும் கூடாது. நான் இப்பொழுது இந்த கால்வாயில் குளித்தாக வேண்டும். பரசுராமரைப் போல். பரசுராமன் இருபத்தோரு தலைமுறை சத்திரியர்களை கொன்று அதனால் உண்டான அந்த இரத்த ஆற்றில் குளித்தானா? நான் அநீதி இழைத்தவர்களின் இரத்த வெள்ளத்தில் குளிக்கப் போகின்றேன். அவர்களுடைய பலம் எல்லாம் என்னில் புக வேண்டும். நான் கோழை இல்லை, நிச்சயம் இல்லை. கோபால் கால்வாயில் இறங்கினான். முற்று பெற்றது. Thanks for வாட்சிங். Please subscribe.